Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் நல்ல ஸ்வீட்டான ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ராகி அப்பம் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து எல்லாமே நான் இந்த மெஷரிங் கப் வச்சு தான் நான் வந்து அளவு எடுத்துக்க போகிறேன். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 3/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடுறேன். கொஞ்சம் நிறமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால நான் வந்து ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நான் வந்து இன்றைக்கி சேர்த்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த ரவை போட்டு பண்ணும்போது நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், நல்லா கொஞ்சம் முருகலாக கொஞ்சம் கிறிஸ்பாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து ரவை சேர்க்குறோம். நான் இன்னைக்கு வந்து வறுக்காத ரவை தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வறுத்தது இருந்தாலும் சரி, இல்லை வறுக்காத ரவை சேர்த்தாலும் சரி, நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து இந்த உப்பு போடும்போது நமக்கு டேஸ்ட் வந்து நல்லா நமக்கு தூக்கி காட்டும். அந்த ஸ்வீட்டோடைய அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நான் வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நல்லா தலை தட்டி நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கணுன்னா சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வெல்லம் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். இப்போ இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அப்பம் பதத்துக்கு அப்பம் மாவு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நான் வந்து மாவை ரெடி பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கட்டி எதுவுமே இல்லாத அளவுக்கு இந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ரொம்ப தண்ணி நான் சேர்க்கலை, கெட்டியான பதத்துக்கு நான் இந்த அளவுக்கு நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நம்ம வந்து வாசனைக்காக ஏலக்காய் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மாவு நமக்கு இந்த பதத்தில் திக்காக இருக்கணும். ஏன்னா நம்ம ரவை சேர்த்துருக்கனால கொஞ்சம் ஊற விட்டுறணும். ஒரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் வேணும் தேவைப்பட்டதுன்னா நம்ம வந்து தண்ணி சேர்த்துட்டு அப்பம் மாவு பதத்துக்கு நம்ம வந்து கரைச்சிக்க போகிறோம். இப்போ மாவு பதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு திக்காக இருக்கணும். இதை அப்படியே நான் வச்சிடுறேன். இப்போ இதை வந்து நம்ம பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஊறி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நமக்கு ஊற வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. நான் இதோட நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு பதத்துக்கு நான் வந்து விடுற மாதிரி, ரொம்ப திக்காக இருந்தால் குண்டாக நமக்கு வரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நான் வந்து லேஸ் லேஸாக விட போகிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து கடாயில் எண்ணெய் வச்சிருக்கேன். நம்ம வந்து கொஞ்சமாக விட்டுக்கலாம். ஒரு டம்ளரில் நான் மாவை எடுத்துட்டு அதில் நான் வந்து இதை மாதிரி விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. அதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். நல்ல புசு புசுன்னு சூப்பராக நம்மளுடைய ராகி அப்பம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ராகி மாவில் இட்லியோ இல்லை தோசையோ பண்ணால் குழந்தைங்களோ பெரியவங்களோ ஃபுல்லாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்வீட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை அப்படியே நான் எடுத்து நான் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சுட்டு அதை நான் இதில் வச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு வச்சிருக்கேன் நான். நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக வந்துருச்சு. அடுத்ததும் நான் வந்து விட்டுடுறேன். கேஸை நம்ம வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். ஏன்னா இது வந்து ரொம்ப ஹீட் தாங்காது, நமக்கு அடியில் அப்படியே பிடிச்சிரும். அதனால லோ ஃப்ளேமில் சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு நல்லா செவந்து வந்துடும். நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2-3 நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு நல்லா புஷ்ஷுன்னு வந்துருச்சு. இதை அப்படியே திருப்பி போட்டுருவோம். இதை அப்படியே நம்ம திருப்பி போட்டுட்டு இந்த பக்கமும் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா நம்ம வந்து பொரிய விட்டுடலாம். இப்போ நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா வந்துருச்சு. இதையும் நம்ம எடுத்துடலாம். நம்மளுடைய அருமையான ராகி அப்பம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததும் நம்ம சேர்த்துடலாம். நான் சின்ன கடாயில் சேர்த்துருக்கனால ஒவ்வொன்றா போட்டிருக்கேன். நீங்கள் அகலமான கடாய் வச்சுருந்தீங்கன்னா அதில் நீங்கள் வந்து 2-3 ஒரே டைமில் இப்படி நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சம் தள்ளி தள்ளி கேப் விட்டு போட்டிங்கன்னா இந்த மாதிரி நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடும். ஈவினிங் டைமில் ரொம்ப இன்ஸ்டண்ட்டான நம்மளுடைய ஸ்வீட் ரெசிபி கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம திருப்பி போட்டுடலாம். நம்மளுடைய ராகி அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதையும் நம்ம எடுத்துடலாம்.
இப்போ நான் வந்து ஒன்றை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக உள்ளே நல்லா வெந்து வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு இன்ஸ்டன்ட்டான நம்ம வந்து ராகி எடை செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.